Hi friends, இன்றைக்கி வீடியோவில் முட்டை வச்சுட்டு ஒரு சூப்பரான ரெசிபி தான் வந்து பார்க்க போகிறோம். இது வந்து சாதத்து கூட சப்பாத்தி கூடலாம் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஃபஸ்ட்டு முட்டையை வேக வச்சு எடுத்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு முட்டையை வேக வச்சுறேன். நாலு முட்டைக்கு வந்து ஆறு வெங்காயம் எடுத்துக்கலாம். ஆறுலேருந்து ஏழு வெங்காயம் கூட எடுத்துக்கலாம். முட்டை வேகிறதுக்குள்ளே வெங்காயத்தை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். வெங்காயத்தை வந்து பிரியாணிக்கு கட் பண்ணுற மாதிரி நீள நீளமாக நல்லா நைஸாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது ஒரு கடாயில் இந்த இதுக்கு தேவையான அளவு தேங்காய் எண்ணெய் வந்து சேர்த்துருக்கேன். தேங்காய் எண்ணெயில் பண்ணும்போது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். எண்ணெய் நல்லா சூடானதும் கடுகு சேர்த்துருக்கேன். கடுகு நல்லா பொரிஞ்சதும் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இது கூடவே வந்து கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துக்கிறேன். வெங்காயத்து கூடவே வந்து ஒரு பச்சை மிளகாவும் நல்லா பொடிசாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த வெங்காயத்தை வந்து நல்லா வதக்கி எடுக்கணும். அப்போ தான் வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். வெங்காயம் சீக்கிரம் வதங்கிறதுக்காக இதுக்கு தேவையான அளவு உப்பை வந்து இப்போவே சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். இதுக்கு வந்து வெங்காயம் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கணும். அப்போ தான் வந்து நல்லா இருக்கும். வெங்காயம் வந்து நல்லா இந்த அளவு வதங்கட்டும். இது கூடவே வந்து கொஞ்சமாக மஞ்சத்தூள் வந்து சேர்த்துக்கிறேன். அப்புறம் கட் பண்ணி வச்சுருக்க ஒரு தக்காளி சேர்த்துக்கிறேன். பெரிய சைஸ் தக்காளியாக இருந்துச்சுன்னா ஒன்று சேர்த்துக்கோங்க. மீடியம் சைஸ் சின்ன தக்காளியாக இருந்துச்சு அப்படின்னா ரெண்டு தக்காளி சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். வெங்காயம் தக்காளி ரெண்டுமே வந்து நல்லா வெந்து வரணும். இது கூடவே வந்து ஒரு அரை ஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்துட்டு பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ இதுக்கு தேவையான மசாலா வந்து சேர்த்துக்கலாம். காரத்துக்கு ஏற்றாப்புல மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாயும் சேர்த்துருக்கோம், அதனால பார்த்து சேர்த்துக்கோங்க. அப்புறம் ஒரு அரை ஸ்பூன் போல் மட்டும் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். அவ்வளோதான் இதுக்கு தேவையான மசாலா. வேணும்னா கடைசியாக வந்து கொஞ்சம் மிளகுத்தூள் வந்து காரம் அதிகமாக தேவைப்பட்டுச்சுன்னா சேர்த்துக்கலாம். இப்போ இதையுமே வந்து அந்த பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விடணும். அதுக்குள்ளே வேக வச்ச முட்டையை வந்து நல்லா கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது மாதிரி ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த தக்காளி தொக்கு வந்து நல்லா ரெடி ஆனதும் ஒரு சின்ன துண்டு வெல்லம் அப்படின்னா, அப்படி இல்லைன்னா ஒரு பிஞ்ச் அளவு சீனி சேர்த்துக்கோங்க. அது டேஸ்ட் இன்னும் கொஞ்சம் கூட சூப்பராக இருக்கும். இப்போ இந்த வேக வச்ச முட்டையை வந்து இதில் சேர்த்துக்கலாம். எல்லா முட்டையும் சேர்த்துட்டு அந்த தொக்கு வந்து அப்படியே மேலே வந்து கொஞ்சமாக எடுத்து விட்டுருங்க. எடுத்து விட்டு மூடி போட்டு அடுப்பை சிம்மில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுறலாம். அந்த முட்டையில் வந்து அந்த மசாலாலாம் பிடிச்சி சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். கடைசியாக வந்து மல்லியில் தூவி இறக்கணும் அப்படின்னா சூப்பரான முட்டை தொக்கு வந்து ரெடி. இது சாதத்து கூட சப்பாத்தி கூடலாம் வச்சு சாப்பிட்றதுக்கு செமையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Bye friends.